வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நம்ம குலதெய்வ பானையும் எந்திரமும் பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது முழுக்க முழுக்க நம்ம பூஜை பண்ணி யாகம் வளர்த்து அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா குலதெய்வம் எந்திரம் பதிச்சு குலதெய்வ அருளை கொடுக்கக்கூடிய குலதெய்வ பானை, சிறிய பானை, இது பெரிய பானை. முதல்ல நம்ம ரெடி பண்ணி பூஜை பண்ணி வச்சுருந்ததை நீங்கள் வாங்கிட்டீங்க. இப்போ மறுபடியும் ஆர்டர் பண்ணி நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்கீங்க. அவங்களுக்காக பூஜை பண்ணி கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது எந்திரம். இது நம்ம வீட்டில் இருக்கும்போது கந்திஷ்டி சம்மந்தமாக இருக்கக்கூடிய நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீரும். நம்மளுக்கு நல்ல பணவரவை கொடுக்கக்கூடியது. நமக்கு நிறைந்த ஒரு செல்வத்தை கொடுத்து வீட்டில் இருக்கிற தடைகளை அகற்றி பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து தீர்க்கக்கூடியது. குபேர சக்கரம் பார்த்திங்கன்னா இதில் பதிச்சு நம்மளுக்கு வியாபார ஸ்தலங்களில் லாபம் கிடைக்கக்கூடியது. நம்மளுடைய வீட்டில் வந்து ஜெயம் உண்டாகக்கூடிய தன்மையில் இந்த இதில் மந்திரங்கள் பதிச்சு நம்ம முழுக்க முழுக்க இதை பூஜையில் வச்சு தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஆர்டரு பண்ணி வாங்கிக்கோங்க. நான் முன்னாடி பதிவு போட்டிருந்தேன். அப்போ வந்து நிறைய பேர் ஆர்டரு பண்ணி வாங்கிட்டீங்க. இப்போ மறுபடியும் யாகத்தில் வச்சு பூஜை பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சரியா? இது பார்த்திங்கன்னா பெரிய பானை. இந்த பெரிய பானை பார்த்திங்கன்னா குலதெய்வ பானை. இந்த பானை வீட்டில் இருக்கும்போது நமக்கு அவ்வளோ அருள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தடைகள், பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், இப்படி எந்த விஷயத்தெல்லாம் வந்து நம்மளுக்கு பாதிப்பாக இருக்குது, குலதெய்வத்தோட அருளே இல்லைம்மா, குலதெய்வம் எதுன்னே தெரியலம்மா அப்படின்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. குலதெய்வத்தோட அருள் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வீட்டில் வந்து எப்போவுமே சந்தோஷங்கள் நிலவும். அதற்கு தகுந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த குலதெய்வ பானை. இந்த பானை வீட்டில் இருந்தால் போதும், குலதெய்வம் அவ்வளோ அழகாக பேசும். நமக்கு இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களையும் நீக்கி நம்மளுக்கு பேரருளை கொடுக்கக்கூடியது இந்த குலதெய்வ பானை. இந்த சின்ன பானையும் இருக்குது, பெரிய பானையும் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சரியா? நான் ஏற்கனவே இந்த பதிவு கொடுத்துருக்கேன். நீங்கள் வீடியோவில் அதையும் போய் பாருங்கள். நிறைய பேர் கேட்குறது தீராத கடன் பிரச்சனைக்காக தான் கேட்குறீங்க. நிறைய கடன் பிரச்சனை இருக்குமா, எங்களால் தாங்க முடியாத கடன் பிரச்சனைன்னு. அதுக்கெல்லாம் இது வந்து நம்மளுக்கு பேசும் தெய்வம் போல் வீட்டில் இருந்து நமக்கு அருள் கொடுக்கக்கூடியது. இதில் பார்த்திங்கன்னா குலதெய்வ வசியம் தரக்கூடிய எல்லா பொருட்களும் இதில் இருக்குது. நம்ம முழுக்க முழுக்க அதை பூஜை பண்ணி யாகத்தில் வச்சு ரொம்ப வந்து சக்தி நிறைந்ததாக உங்கள் கைக்கு வரும்போது அது இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணி இப்போ வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி. பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக சேஃப்டியாக வந்து சேரும் இந்த குலதெய்வ பானை.
தேவைப்படுறவங்க ஆர்டர் போட்டுக்கோங்க. முன்னாடியே ஆர்டர் போட்டு நிறைய பேர் வாங்கிட்டீங்க. அதுக்கப்புறம் கேட்டுக்கிட்டே இருந்தவங்களுக்காக இந்த ஒரு பதிவு வந்துருச்சு. மறுபடியும் பூஜை யாகத்தில் வச்சு ரெடியாக இருக்குது கொடுக்கறதுக்கு. அதுக்காக தான் இந்த தகவல். நன்றி, வணக்கம்.